அந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு முகுந்த் வரதராஜனை அவர் இறந்து போகிறாரு, கொல்லப்படுறாரு, அவருடைய தியாகம் பார்க்கக்கூடிய அந்த உணர்வுல நம்ம வந்து அது என்ன, அந்த மக்களே எதிரியாக பார்க்கக்கூடிய அல்லது மக்கள் போராட்டத்தை எதிரியாக பார்க்கக்கூடிய இடத்துக்கு நம்ம போகிறோம். காஷ்மீரியே பார்க்காத ஒருத்தன் காஷ்மீர் மக்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடாது இல்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Step into the world of redefined elegance with Vivo V forty E. Buy now.
இவர் ராணுவ வீரராக இல்லாமல் இருந்து ஒரு ஹீரோவாக இருந்து தனி மனித பிரச்சனையில் சுடுறாருன்னா அது வேற, ரெண்டு பேர் தனிப்பட்ட பிரச்சனையாக இருக்குது. அங்கே ராணுவமாக ஒருத்தரை நிறுத்துறீங்க, அந்த ராணுவங்கிறது ஒரு தேசத்தை ரெப்ரசன்ட் பண்ணுது. இப்போ அவர் அப்படி கொலை பண்ணுறாரு அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுக்கு வந்து அது வந்து ராணுவம் அது கொலை செய்யறதுன்னு எடுத்துக்கிறதா, ஒரு ஹீரோன்றவன் தனிப்பட்ட முறையில் எடுக்கக்கூடிய கொலையாக எடுத்துக்கிறதா, என்னவா புரிஞ்சுக்கிறதுன்ற சிக்கல்லாம் வருது. அப்போ இது அடிப்படையில் சட்டமாக பார்த்தோம்னா இது குற்றமானா அது குற்றம் தான். அப்படி ஒருத்தர் பண்ணியிருந்தாலும் அது குற்றம் தான், அது யாராக இருந்தாலும்.
நீங்க கேட்ட கேள்விக்கு நிறைய பேர் பதில் சொல்றாங்க. படத்தை படமா தான் பார்க்கணும், எதுக்கு இதெல்லாம் யோசிக்கணும்?
மதவெறி மனநிலை இருக்கு இல்லைங்களா, அது கட்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு மனநிலையும் இருக்கு. அந்த மனநிலை வந்து இயல்பாகவே ஒருத்தர் எதிரியாக காட்டுது. இந்தியா விடுதலை அடையிறதுக்கு முன்னாடி வெள்ளைக்காரனை எதிரியாக காட்டுறதுக்கு பதிலாக ஆர்எஸ்எஸ் யார் எதிரியாக காட்டுச்சுன்னா இஸ்லாமியர்கள் தான் காட்டுச்சு. அப்போ அது தொடர்ச்சி இன்னும் வந்துகிட்டே இருக்குது. ஒரு சமூகத்தை குற்றவாளியாக வச்சு படம் எடுத்தா நான் வந்து கொண்டாடிடணுமா? நாளைக்கு இது எனக்கே நடக்கும்ல. நான் கேட்கிறேன், வட இந்தியாவில் ஒரு படம் வருது, தமிழனெல்லாம் திருடனா காமிக்கிறது, குலகாரனா காமிக்கிறது, மீனவ பிரச்சனையெல்லாம் ஏன் மீனவனெல்லாம் கொல்றான் அப்படின்னு நம்மளுக்கு புரியும். ஒரு குஜராத்காரன் படம் எடுக்கிறான், இவனெல்லாம் கஞ்சா கடத்துறான், இவனெல்லாம் அங்கே போய் மக்களோட இதெல்லாம் திருடுறான், அதனால அவன் கொல்றான் அப்படின்னு படம் எடுத்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? எதில் எல்லாராலையும் பார்க்கப்படும், எல்லாராலும் சொல்லப்படக்கூடிய ஒரு பிரதமர் என்ன சொல்கிறாரோ அதையே நான் சொல்லுவேன், ஒரு ராணுவம் என்ன சொல்லுதோ, ஒரு நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதைத்தான் நான் சொல்லிட்டே இருப்பேன் அப்படின்னா அப்போ அது என்ன, இது ஒரு ப்ராபகண்டா. அரசன் சொல்கிறத சொல்கிறதுக்குள்ள நம்ம வரல, குடிமக்கள் என்ன சொல்கிறானோ அதை சொல்கிறது தானே கலை. அப்படின்னா நம்மளுக்கு எது அரசியல், இதில் எது தனிநபர் உணர்வு?
தெளிவா இருக்கணும். யார் இருக்கணும்? மக்கள் இருக்கணுமா, இல்ல படம் இருக்கிறவங்க தெளிவா எடுக்கணும்?
நம்ம இயக்குனர் என்ன பண்ணணும்னா, இல்லை இதை நீங்கள் அரசியலான எடுக்க முடியாது, அதில் நிறைய சிக்கல் இருக்குன்னா அதை விட்டுட்டு வேறு எதாவது எடுக்கலாம். நீங்கள் அதை சொல்லி தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மக்கள் நீங்கள் வந்து நீங்கள் நீ தேர்தலே வர விட மாட்டீங்க, நீங்கள் டெவலப்மெண்ட்டே வர விட மாட்டீங்க அப்படின்னு நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க? உனக்கு என்ன அது, உங்களுக்கு என்ன தெரியும் அதில்? வாழை படத்தில் சாதாரண ஒருத்தர், ஒரு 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 சின்ன பையன் என்ன துயரம் பண்ணுறான். தங்கலான்ல ஒரு வரலாறை சொல்கிறாரு அவர், எப்படி சமூகமெல்லாம் மாறிச்சு, இதில் எது எங்கே ஆதிக்கம் வந்துச்சுன்னு நம்ம மக்களுக்கு எளிய முறையில் சொல்கிறாங்க இல்லையா? இப்போ இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு அரசியல், ஒரு சினிமா அரசியல் நம்மளுக்கு வருது, சினிமா வருது இல்லை. இவங்கெல்லாம் லாபத்தையும் கடந்து இந்த மக்களுக்கு ஏதோ ஒன்று சொல்லணும், மக்களோட பிரச்சனை பங்கெடுக்கணும்னு ஒன்று சொல்கிறாங்க இல்லையா? அப்படி ஒரு நல்ல படங்கள் வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு இது மாதிரி ஒரு குப்பையான ஒன்று கொண்டு வந்து நீங்கள் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, கோவம் வருமா வரும்?
சார் நீங்க வந்து அது குப்பையா இருக்குன்னு சொல்றீங்க. இப்ப இன்னைக்கு வரைக்குமே டாப்ல அந்த படம் தான் சார் ஓடிட்டு இருக்கு.
அது ஓடதாங்க செய்யும். அது அது ஓடுறதுனால அந்த படம் சிறப்பான படம் நம்ம சொல்ல முடியாது.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் thirumurugan gandhi அவர்களிடம் பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கங்க.
அமரன் படத்தை பத்தின ஒரு ப்ரெஸ் மீட்ல வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. காஷ்மீர்ல இருக்கிற முஸ்லிம்ஸை வந்து தவறா காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய விஷயங்களுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தீங்க. கொஞ்சம் மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
அந்த அந்த படம் வந்து ஒரு காதல் படமாக, ஒரு நல்ல ஒரு ரசிக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு உணர்வான ஒரு படம் அது.
முகுந்த் வரதராஜனுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அவருடைய தொழில் அல்லது வேலை சார்ந்த பணிகள் அவர் எப்படிலாம் இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கிறீங்க. அதெல்லாம் வந்து ஒரு தனி மனிதனோட வாழ்க்கை. ஆனால் அதனுடைய பின்புலத்தில் வந்து காஷ்மீர் மக்களை வந்து ஒரு பின்களமாக ஒரு பேக்ரவுண்டாக அதை வந்து வச்சுருக்கிறாங்க. இப்போ அதில் காட்டப்படக்கூடிய காட்சிகளின் வழியாக காஷ்மீர் மக்களை நாம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய அல்லது காஷ்மீர் மக்களுடைய போராட்டங்களை அதனுடைய வரலாறை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய பல விஷயங்கள் அதில் இருக்குது. அப்போ அதை தான் நம்ம வந்து கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது.
ஓகே.
நீங்கள் ரெண்டு ரெண்டு க ரெண்டு தளமாக நான் பார்த்துட்டோம்னா
சரி, வரவேற்பும் இருந்தது, எதிர்ப்புகளும் இருந்தது. அதிகமா வரவேற்பு தானே சார் இருந்தது படத்துக்கு?
இல்லைங்க, நம்ம என்ன சொல்கிறோன்னா எதை வரவேற்கிறோம் எதை மறுக்கிறோம் அப்படிங்கிறது இருக்குது.
ம். ம்.
நீங்கள் வந்து நம்ம எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு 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 காதல் உணர்வுகளை வந்து வரவேற்கிறோம்.
கண்டிப்பா.
ஒரு ஆண் பெண் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அன்பை வந்து நம்ம வரவேற்கிறோம், அந்த நேசத்தை வரவேற்கிறோம். அந்த பிரிவு நம்மளுக்கு துயரத்தை தருகிறது. அதெல்லாம் நமக்கு வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ம். கிடையாது. ஓகே.
ஆனால் ஒரு மக்கள், பெருந்திரளான மக்கள், இது ஒரு தனி மனிதனுடைய துயரம் இல்லைங்களா, ஒரு குடும்பத்தினுடைய துயரம், சரிங்களா?
ம்.
அது ஒரு பெரும் மக்களினுடைய, ஒரு மாநில மக்களினுடைய துயரம் என்ன, அதை வந்து நம்ம வந்து இதில் இவ்வளோ தூரமாக அதை வந்து நுணுக்கமாக அது காமிச்சிருக்க வேண்டியதில்லை.
ம்.
அல்லது அப்படி காமிக்கணும்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அந்த மக்கள் என்ன துயரப்படுறாங்க, அந்த மக்களுடைய சிக்கல் என்ன அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி நீங்கள் காமிக்கணும். ஒரு அரசியல் பிரச்சனையை வந்து பின்களமாக நீங்கள் வைக்கிறீங்க, ஒரு சினிமாவில் பேக்ரவுண்டில் அதை வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
அப்போ அதனுடைய நியாயங்கள் இருக்கணும்ல, அப்போ தான் அந்த படம் வந்து இன்னும் முழுமையடையும்.
ம்.
இப்போ இராணுவ தரப்பில் ஒரு ஒரு கருத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அந்த மக்கள் தரப்பில் என்ன சொல்கிறது? அந்த மக்கள் வந்து இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இடத்துல வாழ்கிறாங்க.
கண்டிப்பா.
அவங்க அடிப்படை உரிமைகள் இல்லாமல் இன்றைக்கும் இருக்கிறாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். காஷ்மீரில் அடிப்படை உரிமைகள் இல்லைன்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
அப்போ அதை என்னன்றது சொல்லணும். இல்லை அதை சொல்கிறதுக்கு வழி இல்லை, அதை சொல்கிறதுக்கு எனக்கு வந்து அதுக்கான என்னுடைய படத்தில் அதுக்கான இடம் இல்லை, அல்லது என்னால் அது முடியாது, எனக்கு அந்த அரசியல் புரிதல் இல்லை அப்படின்னா அதை எடுக்காமல் இருக்கணும். அப்போ நீங்கள் அதை எடுக்க போகிறீங்க. அப்போ ஆனால் அது அது ஒரு ஒரு பாதி மட்டும் நான் சொல்லுவேன், இன்னொரு பாதி பெரும்பகுதி மக்களுடைய பிரச்சனையை நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லும் பொழுது அதை நம்ம கவனத்துக்கு கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குது. இப்போ அந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு முகுந்த் வரதராஜனை அவர் இறந்து போகிறாரு, கொல்லப்படுறாரு, அவருடைய தியாகம் பார்க்கக்கூடிய அந்த உணர்வில் நம்ம வந்து அது என்ன, அந்த மக்களே எதிரியாக பார்க்கக்கூடிய அல்லது அந்த மக்கள் போராட்டத்தை எதிரியாக பார்க்கக்கூடிய இடத்துக்கு நம்ம போகிறோம், சரிங்களா?
ம்.
நம்ம இப்போ வந்து என்ன, முகம் தெரியாத காஷ்மீரியே பார்க்காத ஒருத்தன் காஷ்மீர் மக்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடாதுல்ல, இல்லைங்களா?
கண்டிப்பா.
அது அதுதான் நம்ம ரொம்ப கவலைப்படக்கூடிய ஒரு விஷயமா வந்து பார்த்தோம். அதில் தான் அதை எடுத்து வெளியில் சொல்ல வேண்டிய இடம் வந்தது. அதை தான் நம்ம இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுங்கன்னு நம்ம கேள்வி கேட்டோம்.
கண்டிப்பா சார். அதுல ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. அவர் வந்து வில்லனை சுடுறாரு சிவகார்த்திகேயன். ஆனா அவர் கையில ஆயுதமே கிடையாது. ஆயுதம் இல்லாத ஒருத்தரை சுடுறாரு. இதை தான் வந்து ராணுவத்துல சொல்லி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு ஒரு விஷயம் கேட்டிருந்தீங்க. ஸோ அது எப்படி உங்களுக்கு தோணுது?
இல்லைங்க, இப்போ நான் வந்து ஐநா மனித உரிமை சார்ந்து தொடர்ச்சியாக ஜெனீவாக்கு சோ போகக்கூடிய போய் அங்கே பல்வேறு மனித உரிமைகளை பதிவு செய்கிறோம். இப்போ இலங்கையில் அங்கே போராளிகளாக இருந்தவர்களை போரினோட கடைசி கட்டத்தில் அவர்களை கையை கட்டி இழுத்துட்டு வந்து தலையில் சுட்டு கொல்றது வந்து வீடியோவை வெளியே வந்து உலகத்தை அதிர்ச்சி அடைய வச்சது.
ஆமா, கண்டிப்பா.
அது ஒரு வழக்காக வருது. அது என்ன காரணம்? அவங்க நிராயுதபாணிகள், அவங்க போர் கைதிகளாக வரக்கூடியவர்கள், அவர்களை சுடக்கூடாது. இது சர்வதேச சட்டம், உள்ளூர் சட்டமும் அதான், சரிங்களா? அப்போ இராணுவத்திற்கு அது முதல் பொறுப்பு. முதல் பொறுப்பு எதுனா, நீங்கள் வந்து போரில் வந்து சரணடைந்தவர்கள் அல்லது ஆயுதமற்ற நிலையில் இருக்கக்கூடியவங்க, கைது பண்ணக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களை சுடக்கூடாது, காயம்பட்டவர்கள், இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. அப்போ வந்து இது பண்ணியிருக்க, அப்போ இது பண்ணுறதா நீங்கள் காமிக்கிறீங்க இல்லையா ஒரு திரைப்படத்தினுடைய. இப்போ நீங்கள் வந்து இவர் இராணுவ வீரராக இல்லாமல் இருந்து ஒரு ஹீரோவாக இருந்து தனி மனித பிரச்சனையில் சுடுறாருன்னா அது வேற, ஒரு ரெண்டு பேர் தனிப்பட்ட பிரச்சனையாக இருக்குது. அங்கே இராணுவமாக ஒருத்தரை நிறுத்துறீங்க, அந்த இராணுவங்கிறது ஒரு தேசத்தை ரெப்ரசன்ட் பண்ணுது. அப்போ அதற்குன்னு ஒரு கொள்கை திட்டங்கள், இராணுவங்கிறதுக்கு ஒரு கொள்கையோடு தான் இருக்கிறாங்க, அவங்க சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ அவர் அப்படி கொலை பண்ணுறாரு அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுக்கு வந்து அது வந்து இராணுவம் அது கொலை செய்யறதுன்னு எடுத்துக்கிறதா, ஒரு ஹீரோன்றவன் தனிப்பட்ட முறையில் எடுக்கக்கூடிய கொலையாக எடுத்துக்கிறதா, என்னவா புரிஞ்சுக்கிறதுன்ற சிக்கல்லாம் வருது. அப்போ இது அடிப்படையில் சட்டமாக பார்த்தோம்னா இந்த திரைப்படத்தில் காமிச்சிருக்கீங்க, அவர் அப்படி செஞ்சாரான்றது எனக்கு தெரியாது.
கண்டிப்பா.
நீங்கள் காமிச்சதை வச்சு தான் நான் சொல்கிறேன். நான் இது முகுந்த் வரதராஜன் அல்ல, நீங்கள் சொல்றக்கூடிய சிவகார்த்திகேயன் சொல்கிறதா காமிக்கிறீங்க இல்லையா இல்லையா? அப்போது அது வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சுட்டு இது இராணுவத்தினுடைய ஒப்புதலோடு எடுக்கிறேன், இந்த படத்தை எடுத்திருக்கிறேன், இது இராணுவத்தினுடைய தியாகத்தை காட்டுது அப்படின்னா அது கேள்வி வரதான் செய்யும். இப்படிலாம் வந்து நீ காட்டினே தப்பு, இது இராணுவ அதிகாரிகள் பார்த்துருந்தா அவங்க சொல்லியிருக்கணும், உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம் ஒரு வேளை. அல்லது நீங்கள் வந்து அது இல்லை ஒரு ஹீரோவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பூஸ்டப் தரணும்ல, அதுக்கு நீங்கள் பண்ணியிருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். அப்படி வந்து அப்போ இது குற்றமானா அது குற்றம் தான். அது அப்படி ஒருத்தர் பண்ணியிருந்தாலும் அது குற்றம் தான், அது யாராக இருந்தாலும் சரி.
கண்டிப்பா. கண்டிப்பா. இந்த படம் வந்து மத ரீதியாக ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல வருதா சார்? இஸ்லாமியர்களுக்கு முழு முழுசா எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி இருக்கா படம்?
இல்லைங்க, இந்தியாவிலேயே இஸ்லாமிய மக்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய மாநிலம் எது?
காஷ்மீர்.
காஷ்மீர் மட்டும் தானே, வேறு எந்த மாநிலமும் இப்படி கிடையாது இல்லைங்களா? அப்போ அந் அங்கே தானே இவ்வளோ இராணுவம் நிற்கிது. அப்போ அந்த மக்களுடைய பிரச்சனையை மக்கள் பிரச்சனையாக பேசுவீங்களா, அல்லது முஸ்லீம்கள் பிரச்சனைன்னு சொல்லி பேசுவீங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க, காஷ்மீரின்னு தான் சொல்கிறாங்க இல்லையா?
காஷ்மீரி தான். ம்.
அதுதான் நான் அவங்க சொன்னேன். அந்த காஷ்மீரிகள் வந்து அன்றைக்கு முகமது அலி ஜின்னா பாகிஸ்தானோட போகணும்னு சொன்னப்போ அவங்க போகல
கண்டிப்பா.
இல்லையா? நாங்கள் காஷ்மீரிகள், எங்களுக்கான உரிமைகள், நாங்கள் வெறும் முஸ்லீம்கள் அடிப்படையில் அவங்க முடிவு பண்ணலை. அப்படிப்பட்ட மக்களை நீங்கள் ஒரு முஸ்லீம்களாக காட்டுவதும் சரிங்களா? அப்போ அதை வந்து ஒரு எதிரியாக காட்டுறன்னு ஆரம்பித்தோம்னா இங்கே இருக்க பக்கத்து வீட்டு முஸ்லீமை நீங்கள் எப்படியா பார்ப்பீங்க? எதிரியாக தான் பார்ப்போம்.
கண்டிப்பா சார்.
நம்மளுக்கு இது ஒரு படம் மட்டும் வராது. பொதுவாக படம் பார்க்குறப்ப இது போன்ற பல்வேறு படங்கள் வந்திருக்கு இல்லையா? அதோட தொகுப்பாக தான் நம்ம பார்ப்போம். ஏன்னா நம்ம காஷ்மீருக்கு போனது கிடையாது, காஷ்மீரோட பேசுனது கிடையாது, அவன் பிரச்சனை என்னென்னு பார்த்தது கிடையாது, அவன் பத்திரிக்கையை நம்ம படித்தது கிடையாது, அங்கே இந்த டிவி சேனல் நம்ம பார்க்கறது கிடையாது, அவன் சினிமாவை நம்ம பார்க்கறது கிடையாது, அவன் புத்தகத்தை படிக்கிறது கிடையாது இல்லைங்களா? அப்போ நம்ம இது வழியாக தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் காஷ்மீரை இல்லைங்களா? அப்போ இதில் சொல்ல போகிறதெல்லாம் என்னத்தை சொல்லுது? ரோஜா படத்துல தான் ஆரம்பிப்போம்.
கண்டிப்பா. அப் அப்பையிலேருந்து இப்போ வரைக்குமே வந்து ஒரு தீவிரவாதம், ஒரு தீவிரவாதினா இஸ்லாமியர்களை தான் காமிக்கிறாங்க. ஒரு தவறு செய்யறாங்க, இவங்களை பிடிக்கிறோம், சுட்டுக் கொல்றோம் அப்படின்னா இஸ்லாமியர்களை தான் காமிக்கிறாங்க. என்ன காரணம் சார் இஸ்லாமியர்களை குறி குறி வச்சுட்டே இருக்கிறாங்க? இதுக்கு என்ன காரணம்?
இல்லைங்க, அது வந்து என்ன, உலக அளவில் அங்கே வந்து மேற்குலகம் வந்து அமெரிக்காவும் இங்கிலாந்தும் இஸ்லாமியர்களை குற்றவாளிகளாக காட்டியது.
ம்.
அவங்கள வந்து இஸ்லாமிய நாடுகளில் போர் நடத்தினாங்க, அதனால் இஸ்லாமியர்களை குற்றவாளிகளை காமிச்சாங்க.
ஓகே.
இப்போ இந்தியாவிற்குள்ளாக வந்து இருக்கக்கூடிய இந்துத்துவ மனநிலை இருக்கு இல்லைங்களா, இந்துத்துவ ஒரு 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 மதவெறி மனநிலை இருக்கு இல்லைங்களா, அது கட்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு மனநிலையும் இருக்குல்ல.
ம்.
அந்த மனநிலை வந்து இயல்பாகவே ஒருத்தர் எதிரியாக காட்டுது. அந்த எதிரி, இப்போ நீங்கள் இந்தியா விடுதலை அடையிறதுக்கு முன்னாடி வெள்ளைக்காரனை எதிரியாக காட்டுறதுக்கு பதிலாக ஆர்எஸ்எஸ் யார் எதிரியாக காட்டுச்சுன்னா இஸ்லாமியர்கள் தான் காட்டுச்சு சரிங்களா?
இஸ்லாமியர்கள். ம்.
அப்போ அது தொடர்ச்சி இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ வந்து சாமானிய இஸ்லாமியர்களே வந்தேரிகளாக அல்லது ஆக்கிரமிப்பாளர்களாக இப்படி காட்டக்கூடியதை ஒன்று போயிட்டே இருக்குல்ல.
ம்.
ஆனால் அப்படி ஒன்றும் அவங்க இந்த மக்கள் இந்த ஊர் மக்கள் தானே வாழ்கிறோம், எல்லாம் சேர்ந்து தானே வாழ்கிறோம்.
சார், எல்லாரும் சேர்ந்து தானே சார் இருக்கோம். இஸ்லாமியர்கள் சேர்ந்து தான் வாழ்றோம். ஒரு கட்சியில கூட எல்லாருமே சேர்ந்து தான் இருக்கோம். அண்ணன் தம்பி எல்லாருமே சேர்ந்து ஒரு ஸ்டேஜ்ல தான் நிக்கிறீங்க.
இப்போ நம்ம இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இதில் ஒரே ஒரு கேள்வி, பொதுவான கேள்வி வைக்கும் உங்களுக்குன்னு இல்லை.
எதுக்கு? ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ நம்ம எல்லா சினிமா படம் பார்க்குறோம், இல்லை வில்லன் இருக்காப்புல, வில்லனுக்கு ஏதாவது ஜாதி சொல்கிறோமா?
ம். ம்.
எங்கேயாவது ஜாதி அடையாளத்தை காமிக்கிறோமா?
இல்ல. வில்லன்.
அங்கே இருக்க ரவுடி, ரேப் பண்ணுறவன் இப்படின்லாம் காமிக்கிறோம், பயங்கர கொடூரமாக கொலை பண்ணுறவன், சைக்கோ இதெல்லாம் காமிக்கலாம். அவனுக்கு ஏதாவது ஜாதி அப்படின்னு ஏதாவது அடையாளம் காமிக்கிறோமா?
இல்ல, இல்ல.
இல்லை இல்லை. கொலகாரன் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு கொலகாரன் தான், குற்றவாளி ஜாதி மதத்துக்கு அப்பா இனத்துக்கு அப்பாற்பட்டு குற்றவாளி தான். அப்படி தான் நம்ம எல்லாருமே பார்க்குறோம். அப்போ அதுக்குள்ள நீங்கள் அந்த குற்றவாளியாக இருக்கக்கூடிய வில்லனை வந்து ஏதாவது ஒரு மத வேலையை செய்யும் போது காமிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன அடையாளம் தருது அது?
ம்.
குற்றவாளி குற்றவாளியை காமிங்க
கண்டிப்பா, கண்டிப்பா.
இல்லைங்களா? அப்போ அவனை வந்து ஒரு மத சிம்பிளை காமிக்கிறீங்க, ரிச்சுவலை காமிக்கிறீங்க, மத சடங்குகளோடு அவர் நிற்கிறான்றதை காமிக்கிறீங்க, மத முழக்கங்களோட காமிக்கிறான்னு வச்சுக்கிங்க வச்சுக்கோங்களேன், அது என்னவா போகும்னா அது அந்த மதத்தை சார்ந்தவன் எல்லாத்தையுமே அப்படி நம்ம வில்லனாக பார்க்கக்கூடிய இடத்துக்கு வந்து நிற்போம். அது பண்ணாதீங்க. எந்த இதாக இருந்தாலுமே குற்றவாளி குற்றவாளியாக நம்ம பார்ப்போம். ஒரு ஒரு சமூகமே குற்றமாக இருக்க முடியாதுல்ல, அப்படி பார்க்க முடியாது. அதைத்தான் நம்ம வந்து சொல்கிறோம். நம்ம அப்படி ஒரு பெருந்திரளாக காட்டிக்கிட்டே போகிறது இருக்கு இல்லையா, அதுதான் கேள்வி கேட்க வேண்டியிருக்கு.
நீங்க கேட்ட கேள்விக்கு நிறைய பேர் பதில் சொல்றாங்க. படத்தை படமா தான் பார்க்கணும், எதுக்கு இதெல்லாம் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
படத்தை படமாக எடுங்க.
ம்.
நீங்கள் ஒரு சமூகத்தை குற்றவாளியாக வச்சு படம் எடுத்தால் நான் வந்து கொண்டாடிடணுமா? நாளைக்கு இது எனக்கே நடக்கும்ல.
எங்கள் மக்களுக்கே நடக்கும்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கே நடக்கும். நான் கேட்குறேன், வட இந்தியாவில் ஒரு படம் வருது, தமிழனெல்லாம் திருடனாக காமிக்கிறது, குலகாரனாக காமிக்கிறது, சரிங்களா? இப்போ மீனவர்கள் இருக்குது, மீனவ பிரச்சனை எடுத்துக்கோங்க. மீனவ பிரச்சனையெல்லாம் ஏன் மீனவனெல்லாம் கொல்றான் அப்படின்னு நம்மளுக்கு புரியும். ஒரு குஜராத்காரன் படம் எடுக்கிறான், இவனெல்லாம் கஞ்சா கடத்துறான், இவனெல்லாம் அங்கே போய் மக்களோடதெல்லாம் திருடுறான், அதனால் அவன் கொல்றான் அப்படின்னு படம் எடுத்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? படத்தை படமாக பார்க்கலாம்னு சொல்லிடுவீங்களா? இல்லை இல்லை.
சரியான கேள்விதான்.
அப்போ இதை மட்டும் ஏன் நான் ஒத்துக்கணும்?
படத்தை மக்கள் படமா தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். தெளிவா தெளிவா இருக்கணும். யார் இருக்கணும்? மக்கள் இருக்கணுமா இல்ல படம் இருக்கிறவங்க தெளிவா எடுக்கணுமா?
இப்போ படம் எடுக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. ஏன்னா ஒரு அரசாங்கமோ இராணுவமோ யாராக இருந்தாலுமே, ஒரு அமைச்சரோ பிரதமரோ இவங்க முதலமைச்சர் யாராக இருந்தாலுமே அவங்க சொன்னால் உடனே எல்லா ஊடகத்துலேயும் வந்துடும். ஒரு அதிகாரிகள் அதை நடைமுறைப்படுத்துவாங்க, அந்த நாடு முழுக்க போஸ்டர்ஸ் போட்டுருவாங்க, எல்லா டிவியில் வந்துடும், எல்லாமே வந்துடும். ஆனால் சாதாரண விவசாயி சொன்னான்னா வருமா? அது வராது. ஒரு மீனவன் சொன்னால் வருமா? வராது. அப்போ இங்கே வந்து வலிமை இல்லாதவர்கள் யார்? மக்கள். அப்போ ஒரு கலைஞன் என்ன பண்ணணும்? அந்த வலுவில்லாத, யாரும் க கண்டுகொள்ளாத, யாரும் அக்கறை கொள்ளாத அந்த மனிதனுடைய துயரத்தை உலகத்துக்கு சொல்லணும், இல்லைங்களா? அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நான் வந்து எதில் எல்லாராலையும் பார்க்கப்படும், எல்லாராலும் சொல்லப்படக்கூடிய ஒரு பிரதமர் என்ன சொல்கிறாரோ அதையே நான் சொல்லுவேன். ஒரு இராணுவம் என்ன சொல்லுதோ, ஒரு நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதைத்தான் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அப்படின்னா அப்போ அது என்ன? இது ஒரு ப்ராபகண்டா. அவனோட குரலை நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறது இருக்குல்ல. அப்போ நம்ம ஜனநாயகத்துக்கு எதிரானது தானே. அரசன் சொல்கிறத சொல்கிறதுக்குள்ள நம்ம வரல, குடிமக்கள் என்ன சொல்கிறானோ அதை சொல்கிறது தானே கலை, இல்லைங்களா? அப்போ அதில் தான் நம்ம வந்து முரண்படுறோம். அப்போ நீங்கள் வந்து ஒரு அரசியல் சேர்ந்த ஒரு படம் வருது அப்படின்னா நம்மளுக்கு எது அரசியல், இதில் எது தனிநபர் உணர்வு? இப்போ நீங்கள் அந்த படத்தில் ஹீரோயினாக இருக்கக்கூடிய சாய் பல்லவி ரொம்ப அருமையாக நடிச்சிருந்தாங்க. ஒரு உணர்வுபூர்வமாக நம்மளை அந்த அந்த இடத்துக்கே கொண்டு போயிடுறாங்க. இப்போ அவங்களோட துயரத்துக்குள்ளார நம்மளுக்கு எதெல்லாம் வந்து சேர்ந்துருது? நம்ம அவங்க துயரத்தை ஒன்றியும் பொழுது அப்போ காதலிச்சவன் இறந்து போயிட்டான், காதலிச்சவன் யார் கொன்னா, எதுக்கு கொன்னா, எப்படிப்பட்டவன் கொன்னா, எந்த ஊரில் வச்சு கொன்னா, எதுக்கு அவன் செத்தான்றதானா செத்தனை யோசிப்பீங்க நீங்கள், இல்லையா? அப்போ அதில் ஒரு தரப்பு மக்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்ள முடியாத ஒரு இடம் போகுது நிற்கிதா? அப்போ நம்ம இயக்குனர் என்ன பண்ணணும்னா, இல்லை இதை நீங்கள் அரசியலான எடுக்க முடியாது, அதில் நிறைய சிக்கல் இருக்குன்னா அதை விட்டுட்டு வேறு எதாவது எடுக்கலாம். நீங்கள் அதை சொல்லி தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மக்கள் நீங்கள் வந்து இங்கே நீங்கள் தேர்தலே வர விட மாட்டீங்க, நீங்கள் டெவலப்மெண்ட்டே வர விட மாட்டீங்க அப்படின்னு நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க? உனக்கு என்ன அது, உங்களுக்கு என்ன தெரியும் அதை பற்றி?
ஆமா, அங்க ஒரு எலெக்ஷன் நடக்கிற மாதிரி ஒரு காட்சியும் வருகிறது.
நீங்கள் ஐம்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து எலெக்ஷன், அதுக்கு முன்னாடியே அவங்க தேர்தல் நடத்தியிருக்கிறாங்க, அதுலேருந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. அதில் என்னென்ன சிக்கல் நடந்துன்னு அப்போ சொல்லுங்கள். அதை அவங்க அவங்க தேர்ந்தெடுத்த முதல் அவங்க யாரெல்லாம் முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்களெல்லாம் தூக்கி ஜெயிலில் போட்டுறாங்க.
சரிங்களா? அப்போ அவனுக்கு கோவம் வருமா வராதா? அவனே போய் தேர்தலில் நிற்கிறான், அப்போ அவனையே வந்து நீ தேர்தலில் ஜெயிக்கல அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி அனுப்புகிறாங்க. அப்போ அவனுக்கு அவநம்பிக்கை வருமா வராதா? அதுக்கப்புறம் ஆளை பிடிச்சி கொண்டு போய் கொலை பண்ணுறாங்க, எப்போ காணாமல் போயிடுறாங்கன்றப்ப அவனுக்கு ஒரு பயம் வரும், தன்னை தற்காத்துக்கணும்னு ஒரு இடத்துக்கு போகிறான். இதுதான் அங்கே நடந்த வரலாறு.
கண்டிப்பா.
எந்த மக்களுங்க துப்பாக்கிலாம் போய் உடனே தூக்க மாட்டாங்க. எல்லாம் சண்டை போடணுங்கிற ஆர்வம்லாம் கிடையாது இல்லைங்களா? எல்லாம் கத்தி கூப்பாடு போடுவோம், என்னையா இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் நம்மளுக்கு முதல் விஷயமா இருக்கும். அதை நீங்கள் சொல்லாமல் கடைசி விஷயத்தை மட்டும் நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா அது மற்ற மக்களையுமே தப்பாக புரிஞ்சுக்கணும். அப்போது அதனால தான் நம்ம தமிழ்நாட்டில் இப்போ வரக்கூடிய திரைப்படங்கள்லாம் பாருங்கள், வாழை படமோ அல்லது இது தங்கலான் படமோ அல்லது இப்படி இருக்கக்கூடிய அசுரன் போன்ற படங்கள், இதெல்லாமே வந்து என்ன சொல்லுது? விடுதலை.
விடுதலை.
இதெல்லாம் விடுதலையெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக இங்கே மக்கள் இயக்கங்கள் எப்படி போராட்டம் பண்ணாங்க, சாதாரண மக்கள் எப்படி போராட்டம் பண்ணாங்க, ஒரு போலீஸில் ஒரு நல்லவன் எப்படி இருக்க முடியுது இல்லைங்களா, அவன் எப்படிலாம் உள்ளுக்குள்ள பிரச்சனையை எதிர்கொள்கிறான், இது எல்லாத்தையும் சேர்த்து யதார்த்தமாக என்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு படமாக எடுத்து சொல்கிறாங்க. வாழை படத்தில் சாதாரண ஒருத்தர் ஒரு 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 சின்ன பையன் என்ன துயரம் பண்ணுறான், தங்கலானில் ஒரு வரலாறை சொல்கிறாரு அவர், எப்படி சமூகமெல்லாம் மாறிச்சு, இதில் எது எங்கே ஆதிக்கம் வந்துச்சுன்னு நம்ம மக்களுக்கு எளிய முறையில் சொல்கிறாங்க இல்லையா?
கண்டிப்பா
இப்போ இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு அரசியல், ஒரு சினிமா அரசியல் நம்மளுக்கு வருது, சினிமா வருது இல்லை, இவங்கெல்லாம் லாபத்தையும் கடந்து இந்த மக்களுக்கு ஏதோ ஒன்று சொல்லணும், மக்களுடைய பிரச்சனை பங்கெடுக்கணும்னு ஒன்று சொல்கிறாங்க இல்லையா? அப்படி ஒரு நல்ல படங்கள் வந்துட்டு இருக்கும் பொழுது இது மாதிரி ஒரு குப்பையான ஒன்று கொண்டு வந்து நீங்கள் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, கோவம் வருமா வராதா?
சார். நீங்க வந்து அது குப்பையா இருக்குன்னு சொல்றீங்க. இப்ப இன்னைக்கு வரைக்குமே டாப்ல அந்த படம் தான் சார் ஓடிட்டு இருக்கு.
அது ஓடதாங்க செய்யும். அது அது ஓடுறதுனால அந்த படம் சிறப்பான படம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் அதை பார்க்கறது வந்து அந்த அவங்க ரெண்டு பேர்த்தோட காதலை பார்க்குறாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் வந்து அதனோடு காதலோடு சேர்த்து நீங்கள் வந்து உணவோடு சேர்த்து விஷத்தை கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, உணவு தான் கண்ணுக்கு தெரியும், விஷம் தெரியாது. விஷம் உள்ளுக்கு போய் தான் வேலை செய்யும், சரிங்களா? அப்போ இந்த படத்தில் என்ன பிரச்சனை இருக்குன்னா, நீங்கள் அந்த ஒட்டுமொத்த மக்களுடைய வரலாறை வந்து நீங்கள் திருச்சி சொல்லும் பொழுது ரொம்ப இயல்பாக என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, அது இங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கக்கூடிய முஸ்லீம் வரைக்கும் எதிரியாக பார்க்க ஆரம்பிப்பான். ஏன்னா ரோஜா படத்தில் இங்கே இருக்கவன் தான் போய் அங்கே தீவிரவாதியாரான், காஷ்மீரில் இருக்கக்கூடிய தீவிரவாதி தமிழ் பேசுகிற தீவிரவாதின்னு ஒரு ரோஜா என்ன பண்ணார், ஒரு மணிரத்னம் என்ன பண்ணார், இங்கேருந்து ஒருத்தன் பிடிச்சி கொண்டு போய் அங்கே போட்டார். அது எவ்வளோ இழிவுபடுத்தக்கூடிய விஷயங்கள் அது. அப்போ அதை வந்து என்னன்னா, அது பேன் முஸ்லீம் பிரச்சனையாக காமிச்சாங்க. இந்தியாவில் இருக்கிற எல்லா முஸ்லீம்களுடைய பிரச்சனையாக காஷ்மீரை காமிச்சாங்க. அப்படி இல்லை, காஷ்மீரிகள் என்று சொல்ல, காஷ்மீரிகளில் சீக்கியர் இருக்காங்க, இந்துக்கள் இருக்கிறார்கள், சரிங்களா? இவங்க எல்லாருமே சேர்ந்தது தான். இது இல்லாமல் திபெத்திய சமூகத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்க, முஸ்லீம்களும் இருக்கிறார்கள், அதில் பல பிரிவை சார்ந்தவங்க இருக்கிறாங்க. இப்படி எல்லாருமே சேர்ந்தவங்க தான் அதில் வந்து இருக்கிறாங்க.
அதுலயும் இரு பிரிவுகள் இருக்குல்ல சார், ஜம்மு அண்ட் காஷ்மீர் சொல்லிட்டு. ஸோ இரு பிரிவுகள் மக்கள் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அந்த இடத்துல நிலப்பரப்புல அவங்களுக்கும் சில வேறுபாடுகள் இருக்குல்ல சார்?
இரு நிலப்பரப்பு இல்லை, எல்லா இடத்துலையும் வேறுபாடுகள், நம்ம ஊர்லேயும் வேறுபாடுகள் இருக்கா இல்லைங்களா? அந்த மாதிரி வேறுபாடுகள் அங்கேயும் இருக்குது. ஆனால் அதை தாண்டி அவங்க காஷ்மீரிகளாக ஒரு தங்களுடைய உரிமையை அவங்க பேசுகிறாங்க, தங்களுடைய நிலத்தை பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்க. முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவுங்கிறது அவங்க நிலத்தை பாதுகாக்கும். எல்லாரும் இஷ்டத்துக்கு வந்து லேண்ட் வாங்கிட்டு போயிட முடியாது, அவன் ஊருக்காரன் தான் அவன் வாங்கிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு இல்லாமல் வந்து அவங்க உருவாக்கியிருந்தாங்க. அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, தமிழ்நாட்டில் ஒரு நல்ல சினிமா மரபு வருது.
நல்ல நல்ல விஷயத்தை சொல்லணும்னு இயக்குநர்கள் வர்றாங்க இல்லைங்களா? நல்ல நல்ல விஷயத்தின் மூலமாகவும் நல்ல படங்கள் ஜெயிக்கும். அந்த ஜெயிக்கிற படங்கள் வழியாக நல்ல கருத்துக்களையும் சொல்ல முடியும், மக்கள் சிக்கலையும் அடையாளப்படுத்த முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. நீங்கள் சூப்பர் ஸ்டார் வச்சு பண்ணாலுமே கூட அதில் சமூக சிந்தனை உள்ள சில விஷயங்களை சொல்கிறாங்க. சமூகத்துக்கு தேவைப்படக்கூடிய பலன் அடையக்கூடிய ஏதாவது ஒரு சிக்கலை சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து மெய்யழகன்னு ஒரு படம் வந்தது, அதுக்குள்ளே எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அதை சொல்கிறாங்க.
உணர்வு பூர்வமாக. கண்டிப்பா.
பல்வேறு படங்கள் அந்த மாதிரி நான் ஒரு படம் இல்லை, ஏகப்பட்ட படங்கள் வந்திருக்கு. நான் பா பார்த்த ஒரு சில படங்களை நான் குறிப்பிடுறேன் நான்.
இல்ல சார், நீங்க எல்லா படமுமே சொல்லிட்டீங்க. இப்ப ரீசெண்டா வந்த எல்லா படமுமே சொல்லிட்டீங்க.
ஆ இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரியான ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஆரோக்கியமான சூழல் இருக்கும் பொழுது இதில் வந்து இராணுவம் போகுது, அங்கே அவனை சுடுது, இவன்லாம் கெட்டவனாக இருக்கிறான், இவன் நல்லவனாக இருக்கிறான், இது நடுவில் ஒரு குடும்பம் சிக்கி சீரழியுது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அப்போ நாளைக்கு எதுன்னா ஒரு அவநம்பிக்கை வருது. எல்லாரும் இதே மாதிரி படம் எடுக்கிறேன்னு சொல்லி போயிடுவான். ஒரு முஸ்லீம் தீவிரவாதியை வைப்பா, இவன் இங்கேருந்து அங்கே போய் சண்டை போடுறான்ப்பா, நீ காஷ்மீரில் போய் முஸ்லீம் தீவிரவாதி சண்டை போடுறதுக்கு, அடுத்து ஆப்கானிஸ்தானில் போய் கமலஹாசன் சண்டை போட்டார், அடுத்த நாள் ஈராக்கில் போய் யாராவது ஒருத்தன் சண்டை போடுறேன்னு கிளம்பி போவான் இல்லையா? இதுதானே பண்ணுவீங்க கடைசியில்.
இதுல பங்கு கமல்ஹாசன் அவர்களுக்கும் இருக்குல்ல சார்?
பெரிய பங்கு அவருக்கு தான் இருக்குது. அவர் தான் இந்த மாதிரி வேலையை செய்ய. தமிழ்நாட்டில் இந்த நல்ல திரைப்படங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய சொன்ன ரஜினிகாந்தே எடுத்துட்டா கூட அவர் படத்தில் நல்ல நல்ல கருத்துக்கள் வச்சு தானே வரக்கூடிய திரை இயக்குநர்கள் பண்ணியிருக்கிறாங்க இவங்க இல்லைங்களா? அப்போ அப்படியான ஒரு இயக்குநர்களோடு சேர்ந்து அவர் வேலை செஞ்சு அப்படி ஒரு படத்தெல்லாம் கொண்டு வர்றாரு. இவர் என்ன பண்ணுறாரு?
படம் எடுக்கிறாரு சார்.
இல்லை, நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ நீங்கள் வந்து கபாலி படத்தில், காலா படத்தில் பல கருத்துக்களை வந்து ரஞ்சித் முன் வைக்கிறார். அதை வந்து ரஜினிகாந்த் ஏற்றுக்கிட்டு இருக்கிறார், மறுக்கல இல்லை. அந்த படம் அந்த படத்தில் எங்கே வாய்ப்பு இருக்கோ அதை வந்து அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணுறாரு. கார்த்தி வந்து மெட்ராஸ் படத்தில் ரிஃப்ளெக்ட் பண்ணுறாரு, ஜெய்பீம் படத்தில் சூர்யா ரிஃப்ளெக்ட் பண்ணுறாரு. சரியா? இப்படி இருக்கக்கூடியவங்க விஜய் அவரோட படத்தில் ரிஃப்ளெக்ட் பண்ணுறாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்க சூப்பர் ஸ்டார்ஸாக இருந்தாலும் கூட அவங்க படத்தில் ஏதோ ஒரு சமூக பிரச்சனையை வந்து பேசுகிறாங்க இல்லையா? இல்லைங்களா? இவர் படத்தில் அப்படி ஏதாவது பேசியிருக்காங்களா சமீபத்தில்? இவர் அரசியலில் இருக்கிறார், நான் தூய்மையான அரசியலை கொண்டு வரேன்னு சொல்கிறார், டார்ச் லைட் எடுத்து டிவியெல்லாம் உடைச்சார் இல்லைங்களா? இந்த மாதிரி தமிழ்நாட்டினுடைய நம்ம எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல் குறித்து இவர் திரைப்படங்களை சொன்னால் எத்தனை பேத்துக்கு போகும்? இன்னும் சொல்ல போனால் இவர் இவங்க எல்லா இவங்க இவங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தவர் இல்லையா? ஒரு நல்ல ஒரு என்ன சொல்ல திறமையான நடிகர், எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் அவர், நடிகராக எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் சரிங்களா? அப்படி ஒரு பல்வேறு எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணக்கூடிய பண்ண பண்ணினவர் இல்லையா? அப்படிப்பட்டவர் இந்த சமீப காலத்தில் என்ன அப்படியான படங்களை கொண்டு வந்தார்?
கண்டிப்பா சார். அவர் நடித்த விஸ்வரூபம் அந்த படங்களும்லேயும் வந்து இஸ்லாமியர்களை தான் காமிச்சாங்க.
இதே பிரச்சனை தானே, இதே பிரச்சனை தானே.
ம்.
நீங்கள் வந்து அதனால் நம்ம வந்து இந்த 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 ஒரு சமூகத்தை குற்றவாளியை காட்டாதீங்க.
கண்டிப்பா.
தனிநபர் பிரச்சனையை தனிநபர் பிரச்சனையாக காட்டுங்க, அதோடு நிறுத்திக்கோங்க. அதை தவிர நான் வந்து அரசியலை சொல்லித்தரேன்னு சொல்லி பண் அதில் தான் நம்மளுக்கு வந்து மாறுபட்ட நம்ம மக்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கு. அது இந்த படத்தை நிறைய பேர் பார்த்துட்டாங்க.
அதான் சார், நீங்க வந்து அதுல இருக்க தவறுகள் எல்லாம் வந்துட்டு கேட்குறீங்க. உங்களை மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனா முதலமைச்சர் வரைக்கும் இந்த படத்தை பார்த்துட்டு படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து சொல்லிட்டு வந்திருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பார்த்துட்டு?
நீங்கள் முதல் தவறு முதலமைச்சர் ஆரம்பிக்குது.
முதலமைச்சர் இந்த படத்தை பார்த்து இது சிறந்த படம், உணர்வுபூர்வமாக சொன்னதுங்கிறது மிகப்பெரிய தவறு. அவரது கட்சி கொள்கைக்கே இது மாறுபட்டதானதாக எதிராக இருக்கிறது.
இதை எதை வச்சு சொல்றீங்க சார்?
அவன் கட்சி வந்து காஷ்மீரினுடைய உரிமைகளை மறுத்து சட்டத்தை மாற்றிய பொழுது எதிர்ப்பு தெரிவித்தார்கள். மேல் சபையில், ராஜ்யசபையில் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். காஷ்மீருக்கு ஆதரவாகத்தான் திராவிட இயக்கம் என்றைக்குமே இருந்திருக்குது. அண்ணா பெரியார் காலத்திலிருந்து அது இப்படி இருந்திருக்குது. இப்போ அந்த மரபு அடிப்படையில் நின்று நின்று இருக்கணும். அதனால் முதலமைச்சர் தான் எங்கள் முதல் கண்டனத்தை தெரிவித்தோம். நீங்கள் அதை செஞ்சிருக்கிற தவறு என்று என்கின்ற ஒன்றை நம்ம வந்து வெளிப்படுத்தியிருக்கோம். அப்போ அதுக்கப்புறம் முதலமைச்சர் சொல்லிட்டாருன்னு சொன்னோன்னே எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கேட்குறேன், ஹெச் ராஜாவும் பார்ப்பார், காங்கிரஸ் கட்சியும் பாராட்டும் இல்லைங்களா? இப்படி முதலமைச்சரும் பாராட்டுவாங்கன்னா இப்போ எங்கேயோ தப்பு இருக்குல்ல இல்லைங்களா? அப்போ இத்தனை பேர் ஒரு பாராட்டக்கூடிய, நீங்கள் ஒரு தீவிர வடதுசாரியும் பாராட்டுறாங்க, அல்லது இவரும் நான் முற்போக்குன்னு சொல்கிறவங்களும் பாராட்டுறாங்கன்னும் பொழுது அப்போ எங்கேயோ தப்பு இருக்குது. அது முற்போக்கு தான் தப்பு நான் சொல்ல முடியும்.
கண்டிப்பா சார். இந்த மாதிரி நிறையா நிறைய தவறுகளை மக்களுக்கு நீங்க எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசலாம். நன்றி.
இந்த மாதிரி தவறுகளை சொல்வதற்கு வாய்ப்பு கொடுக்கணும். மிக்க நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Step into the world of redefined elegance with Vivo V forty E. Buy now.